பாமுக உறவுகளுக்கும் திரு திருமதி நடாமோகன் வாணிமோகன் அவர்களுக்கும் கவிதைகளை அழகாக தட்டி கொடுத்து விரிவாக்கம் செய்து வாசித்துக் கொண்டிருக்கும் திருமதி ரா விஜயகௌரி, திருமதி நகுலா சிவநாதன் இருவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, கவிதை படைப்பவர்களையும் வாழ்த்திக் கொண்டு, வியாழன் கவிதைக்காய் நேவிஸ் பிலிப், கவிதை இலக்கம் நூற்றி முப்பத்தி நாலு, தலைப்பு தீதும் நன்றும். தீதும் நன்றும். தீதும் நன்றும் பிறர்தர வாராதெனில் அது எங்கே என்று தேடி பார்க்கின்றேன். தீதும் நன்றும் பிறர்தர வாராதெனில் அது எங்கே என்று தேடி பார்க்கின்றேன். எண்ணம் வலிமையானால் ஏற்றம் பெற்றிடலாம். எண்ணம் வலிமையானால் ஏற்றம் பெற்றிடலாம். நற்செயல் ஆற்றிவிடின் பண்போடு வாழ்ந்திடலாம். நற்செயல் ஆற்றிவிடின் பண்போடு வாழ்ந்திடலாம். வித்தொன்றை நட்டு வைத்தால் முளைத்து வரும் நற்செடியும் விளைந்து பயன் நல்கிடுமே. வித்தொன்றை நட்டு வைத்தால் முளைத்து வரும் நற்செடியும் விளைந்து பயன் நல்கிடுமே. நேர்மறை எண்ணம் கொண்டு வாழ்ந்திடும் வாழ்வுதனில் நன்மைகள் பெருகிடுமே. நேர்மறை எண்ணம் கொண்டு வாழ்ந்திடும் வாழ்வுதனில் நன்மைகள் பெருகிடுமே. நெஞ்சிலே வஞ்சம் கொண்டு சுத்தமில்லா வாக்கதனை வித்தாக விதைத்திட்டாலோ, நெஞ்சிலே வஞ்சம் கொண்டு சுத்தமில்லா வாக்கதனை வித்தாக விதைத்திட்டாலோ, விஷச்செடியாய் அது வளர்ந்து நச்சு காய்கள் தந்து, விஷச்செடியாய் வளர்ந்து நச்சு காய்கள் தந்து தீதான எண்ணங்கள் பாரெங்கும் பரப்பிடுமே. தீதான எண்ணங்களை பாரெங்கும் பரப்பிடுமே. நல்லெண்ண வாழ்வு திண்ணமாய் அமைந்து விட்டால், நல்லெண்ண வாழ்வு திண்ணமாய் அமைந்து விட்டால் தீதென்று ஏதுமில்லை, தீதென்று ஏதுமில்லை. எங்கும் என்றும் நலமே காண பசுமை உலகம் செழித்திடுமே. எங்கும் என்றும் நலமே காண பசுமை உலகம் செழித்திடுமே. நன்றி, வணக்கம்.